முந்தி இந்த சகோதரிகள் தான் அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப பையனும் ஆரம்பிச்சிருக்கான். பாத்தீங்கன்னா முந்தியெல்லாம் அந்த பைத்தியம் தான் துணியை கிழிச்சிட்டு அலையும் இல்லையா? துணியை கிழிச்சிட்டு இருந்தா பைத்தியம் தான். இன்னைக்கு நான் போன ஒரு ஷாப்பிங் மாலுக்கு எல்லாம் கிழிச்சிட்டு அலையுது. நான் வாங்கி கிழிச்சானா, கிழிச்சதை வாங்கினானா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அநியாயமா இருக்கு. அப்படியே சபைக்கு வந்து தொலைக்கிறான். சபையில வந்து அதே மாதிரி உட்காந்துருக்கான். ரெண்டு பக்கம் முடிய ஷார்ட்டா அடிச்சுட்டு மேல வந்து முள்ள மன்றி மல்லாக்கப்பட்ட மாதிரி இவ்வளோன்னு கொண்ட மாதிரி வச்சிருக்கான். ஏன்டான்னு கேட்டா அவனுக்கு கோவம் வருது. ஒரு பையன் சொல்றான், நீங்க ஏன் இதெல்லாம் சொல்றீங்க? ஆமா, நாங்க தான் சொல்லுவோம். சபையில தான் சொல்ல முடியும். உங்க அப்பா அம்மா சொல்ல முடியாது உன்னை. நாங்க தான் சொல்ல முடியும். சபை என்பது ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிற இடம். ஒரு பையன் நீளமா முடி வச்சிருக்கான். நான் கேட்டேன், ஏன்டா இவ்வளவு நீளமா வச்சிருக்கேன்? நான் கேட்கறான், எவ்வளவு நீளம் வைக்கணும்னு பைபிள் இருக்கா? அவ்வளவு நீளம் சொல்லுங்க, நான் வைக்கிறேங்கிறான். இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ரோமர் 8:29 தெளிவா சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி கர்த்தர் உங்களை என்னை அழைச்சிருக்கிறார். உனக்குள்ள தேவன் வருவாரானால் உனக்கு மேல உலகம் வராது. உனக்குள்ள தேவன் வர வர உனக்குள்ள தேவ சாயல் தான் வரும், உலக சாயல் வராது. நடிகர் சாயலோ நடிகை சாயலோ எதுவுமே உனக்கு என்ன செய்யாது, வராது. அது அந்த ஸ்டேட்டஸ்க்கு, அந்த ஆவிக்குரியதோடைய வளர்ச்சிக்கு வரும்போது உங்களுக்கு என்ன செய்யும் தெரியும். அது வரைக்கும் நாங்க சொல்றது உங்களுக்கு எப்படிதான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும்.